ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணப்புழக்கம் பற்றிய பணக்கார தந்தை சொல்வது என்ன? ராபர்ட் கியோசாகி வந்து rich dad poor dad எழுதியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, பணக்கார தந்தை தன் குழந்தைக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பார், ஏழை தந்தை தன் குழந்தைக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பார். இப்போ பணக்கார தந்தை, ஏழை தந்தை. ஏழை தந்தை வந்து தன் மகனுக்கு என்ன சொல்லுவார்னா, தம்பி கா ஸ்கூலுக்கு கரெக்டாக போகணும், ஒம்பது டு அஞ்சு கரெக்டாக படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும், நல்லா மார்க் வாங்கினா தான் உங்களுக்கு நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கும். நீங்கள் நல்ல காலேஜில் சீட்டு கிடச்சி அங்கே நீங்கள் நல்ல மார்க் வாங்கி கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி ஒரு நல்ல வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல லைஃப் வரும்னு சொல்லுவாங்க. இதுவே ஒரு பணக்கார தந்தை என்ன சொல்லுவார்? காலேஜ் போங்க, ஸ்கூல் போங்க, உங்களுக்கான அறிவை தேடுங்க, உங்களுடைய அறிவை வளர்த்துக்கங்க, அந்த நாலேஜை வந்து உங்கள்கிட்ட இருக்கிற பிஸ்னஸை டெவலப் பண்ணி அதில் சம்பாதிங்க. இப்போ இந்த தந்தை என்ன சொல்கிறாரு? வேலைக்கு போங்கிறாரு. இந்த தந்தை என்ன சொல்கிறாரு? பிஸ்னஸ் பண்ணுங்கிறாரு. வேலைக்கு போனால் ஒரே சம்பளம், இதுவே பிஸ்னஸ் பண்ணோம்னா ரிஸ்க்கு அதிகம், சம்பளம் அதிகம், ச வருமானமும் அதிகம். இதில் ரிஸ்க்கு கம்மி, வருமானமும் கம்மி, இவ்வளோ தான். அப்படி இருக்கும்போது அவர் கேஷ் ஃப்ளோ குவாட்ரன்னு பணம் சம்பாதிக்கிறவங்கள நாலு வகைகளாக பிரிச்சிருக்காரு. Employees, self employed, business, investors. இது நாலுமே கம்ஃபர்ட் ஜோனை பொறுத்து தான் இருக்கும். ஒருத்தவங்க எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து ராபர்ட் கியோசாகி எழுதிய கேஷ் ஃப்ளோ குவாட்ரண்டில் உள்ள நாலு வகையான சம்பாதிக்கும் மனிதர்கள். ஃபஸ்ட்டு உள்ளது எம்ப்ளாயிஸ். காலைல ஒம்பது மணிக்கு எழுந்திரிச்சு ஆறு மணி வரைக்கும் வேலை பார்க்குற, வேலைக்கு போகிற கொத்தனார், சித்தாள், இன்ஜினியரு, டாக்ட்ரு. எப்படின்னா வேலைக்கு போகிற டாக்ட்ரு, வேலைக்கு போகிற இன்ஜினியர்ஸு, வேலைக்கு போகிற apprentice trainings, employees, government employee, C E O, வருஷத்துக்கு நாலாயிரம் கோடி வாங்குகிற சிஇஓ வரைக்கும் இவங்க எல்லாருமே எம்ப்ளாயிஸ். செல்ஃப் எம்ப்ளாய்னா என்னென்னா சுய தொழில் செய்பவர்கள். என் வேலைக்கு நானே ராஜா, நானே மந்திரி, என்னுடைய திறமையே எனக்கு மூலதனம்னு சொல்லிட்டு தனியாக கிளினிக் வச்சுருக்கிற டாக்டரு, தனியாக கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சுருக்கிற இன்ஜினியர், கம்பெனி வச்சுருக்கிற இன்ஜினியர்ஸ், டெய்லர், பிளம்பர்ஸ், எலக்ட்ரிஷியன், ரோட்டுக்கடை வச்சுருக்கிற ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, மூலதனமாக தன்னுடைய வருமானத்தை திரும்ப மூலதனமாக போடுற அண்ணாச்சிகள் எல்லாருமே செல்ஃப் எம்ப்ளாய்டு. இதுவே பிஸ்னஸ். சொந்த தொழில் செய்பவர்கள். முதலாளிகள் இவர்களுக்கு வேலை செய்ய தொழிலாளர்கள் இருப்பார்கள். தொழிலாளர்கள் நன்றாக வேலை செய்தால் முதலாளிகள் நல்ல வருமானம் வரும். அதான் அம்பானி, டாட்டா. இப்போ அம்பானிக்கிட்ட பதிமூணு லட்சம் கோடி சொத்து இருக்குது, அதானிக்கிட்ட பதினோரு லட்சம் கோடி சொத்து இருக்குது. இவங்களாம் வந்து என்ன, இவங்க வேலை பார்க்குறாங்களா? தன்னுடைய ஐடியாவை கரெக்டாக ஒரு மேனேஜர், ஜென்ரல் மேனேஜர், பாஸ், அதுக்கப்புறம் கீழே உள்ள சூப்பர்வைசர்கிட்ட கொடுத்துட்டு அவங்க உட்காந்துருவாங்க. அவங்க இவங்களுக்காண்டி வேலை பார்த்து சம்பாரித்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க நல்லா வேலை பார்த்தாங்கன்னா இவங்களுக்கு நல்லா வருமானம் வரும். அவங்க வேலை பார்க்கலாட்டி இவங்க அவங்கள கரெக்ட் பண்ணி கொஞ்சம் வேலை வாங்கினாங்கன்னா நல்லா சம்பாதிக்கிறது பிஸ்னஸ். அப்புறம் இன்வெஸ்டர்ஸ். இன்வெஸ்டர்ஸ் தான் நோகாமல் நொங்கு சாப்பிட்றது. ஒருத்தன் நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா, இந்தாப்பா நல்லா நீ பிஸ்னஸ் பண்ணுற. இப்போ நல்லா எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளவோ கடை இருக்குது. ஹைதராபாத் பிரியாணியில் ஆரம்பித்து ஆர்ஆர் பிரியாணி எல்லாருமே உங்கள் இப்போ சுந்தரி அக்கா கடை கூட எப்படி நீங்கள் நல்லா பண்ணுறீங்கக்கா, இந்தாங்க பணம், நீங்கள் வந்து ஒரு நல்ல கடையை நான் உனக்கு போட்டு தரேன், உங்களோட டேஸ்ட்டை கொடுங்கன்னு இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களுடைய உழைப்பை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம கரெக்டாக அவங்க நிர்வாகம் பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டு ஒரு இதில் முதலீடு பண்ணோம்னா அதான் இன்வெஸ்டர்ஸ். இதுதான் ராபர்ட் கியோசாகி எழுதிய கேஷ் ஃப்ளோவில் உள்ள employees, self employees, business, investors. இதில் நீங்கள் என்ன ரகம், ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகிறீங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. Thanks for watching this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.